நெமிலி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் அமைச்சர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மாவட்டம் கழக செயலாளர் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர் காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக மகத்தான வெற்றி பெற அனைவரும் உழைக்க வேண்டும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து திமுக கொடியேற்றி ஒன்றிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதில் மாநில சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் வினோத் காந்தி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஈஸ்வரப்பன், மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், துரை மஸ்தான், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சிட்டிபாபு மாணிக்கம், அவைத்தலைவர் பொன்னுரங்கம், நெமிலி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரவீந்திரன், துணை செயலாளர் ரவி, சம்பத், கிருஷ்ணவேணி, வெங்கடேசன், நெமிலி மத்திய ஒன்றிய செயலாளர் பெருமாள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தரமால் பெருமாள், arakkonam நகர செயலாளர் ஜோதி, arakkonam மத்திய ஒன்றிய செயலாளர் பசுபதி, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் குலோத்துங்கன், மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் வேதா ஸ்ரீ நிவாஸ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் துன் போஸ்கோ, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் முரளி, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சிவா ஜெனிஸ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் அவர்களே, நெமிலி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரவீந்திரன் அவர்களே, மாவட்ட கல்யாண மண்டபங்க. இது 16வது மீட்டிங். இன்னைக்கு காலையிலேருந்து கடைசி மீட்டிங். இது இயற்கையா நல்லா இது ஒரு இங்க பார்த்தாவே ஒரு கலகலகலான்னு இருக்குது. அதுல நமது ரவீந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நிஜமாகவே. அதே மாதிரி அவர் இன்னைக்கு
அதுக்கான ஆயத்த பணிகளை நீங்கள் மாவட்டம் எந்த மாதிரி பணிகள் உங்களுக்கு கொடுக்கிறதோ அதை செம்மையாக செய்து சிறப்பாக முடித்து தர வேண்டும் என்று அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.